நாடு நகர சொத்து பத்து உப்பு சட்டி வரகோட என் பேர்ல எழுதி வச்சுட்டீங்க.
சைலன் சைலன் விடு, அவர் தான் போட்டோம்.
சரி சரி, அதாவது
ஏதோ சொல்ல ஆசைப்படுறேன்.
சொல்றேன் கேளுங்க. நேற்று தினமும் நாடு நகர சொத்து பத்து உப்பு சட்டி வரகோட என் பேர்ல எழுதி வச்சுட்டீங்க.
உன் மேல எழுதி வச்சுட்டேன்.
ஆமா,
ஆனா நலங்கு வைத்தாச்சு. இரண்டாவது நலங்கு அரண்மனைக்கு சென்று உங்களுடைய அரண்மனையில் பணி பெண்கள் வைக்க வேண்டும். உங்களுக்கு இரண்டாவது நலங்கு.
பிறகு
இரண்டாவது நலங்கு வைத்த உடனே என்னை தேடின்னு வாங்க. மூணாவது நலங்கு நான் வச்சுட்டு உங்களுக்கு எனக்கும்.
ஆ புரியுது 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 புரியுது.
ம் புரியும், நல்லா நல்லா புரியுமே உனக்கு.
அதாவது முதல் நாளுக்கு வச்சாச்சு, இரண்டாவது நாளுக்கு அரண்மனையில படி பெண்கள் வைப்பாங்க, மூணாவது நாளுக்கு நீ வச்சு உடனே நமக்கு திருமணம் தான்.
ஆமா ஆமா,
மா யாருன்னா வீட்டுக்கு போக போறீங்க, பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வெயிட்டு சுட்டுக்கிறாங்க, எல்லாம் சாப்பிட்டு மொழி எழுதிட்டு போங்க.
பொங்கல் டிஃபனு தோசை அத்தனைக்கும் ரெடி.
உன் கல்யாணத்துக்கு தான் பொங்கல் ஆகிக்கிட்டாங்க.
அதனால
மா மொழிகளை எழுதாதீங்கம்மா.
அஞ்சு பத்து நூறு ஐம்பது ஆயிரம் வேணே வேணாம்.
என்னங்க
கால் சாரம் அரை சாரம் முக்கால் சாரம் ஒரு சாரம்.
நான் ஒண்ணு சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க. இவளுங்க முகரம் கட்டி பார்த்தா மொய் வைக்கிற மாதிரி தெரியல, சாப்பிட்டு தான் போவாளுங்க.
எப்படியோ ஒண்ணுமா.
அதனால மொய் வைக்கிற கை காத்துன்னு மை வச்சுதான் அனுப்பணும் நானு.
வயிறார சாப்பிட்டு போங்க. அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி, நான் போயிட்டு ரெண்டாவது நாளைக்கு வச்சுட்டு வரேன்.
ஆமா. ஆ சரி.
பாதி வேடிக்கை வச்சுட்டு போறேன். சரி, ரெண்டாவது நாளைக்கு வச்சுட்டு வரேன். நீ சந்தோஷமா ஆடி பாடிட்டு ஓடி
அட உனக்கு எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு வானம், எவ்வளவு திமிர் ஏறி இருந்தா டேய் என்கிட்டயே உன் வேலையை காட்டுவேன். உனக்கு கல்யாணம் ஆனதை மறைச்சேன், ஏதோ போனா போகட்டுன்னு விட்டுட்டேன். இருந்தாலும் உங்ககிட்ட நீ அழகா இருக்கிறன்னு உங்ககிட்ட பழக்கணும் நினைச்சிட்டு இருக்கிறியா? டேய் பையா, நாடு இருக்குது, நகரம் இருக்குது, சொத்து இருக்குது, பத்து இருக்குது, சுகத்தை தர என்பதற்காகத்தான் உங்ககிட்ட நான் பழக்க வச்சுட்டேன். எப்ப இந்த நாடு நகர சொத்து பத்து உப்பு சட்டி வரக்கூட இந்த அம்மா பேர்ல நீ எழுதி வச்சியோ அப்பயே நீ செல்லா காசுடா பிச்சைக்காரன் ஆயிட்டு அரண்மனைக்கு சென்று பணி பெண்களோட நலங்கு வைத்து விட்டு ஏன் காலடியில வந்து தானே விழணும். அப்படி வந்து விழும் பொழுது டே மவனே, உன்னை இந்த நாட்டை விட்டு நாமத்தை போட்டு கோமணத்தோட நடு தெருவுல நான் நிறுத்தல. என் பேரு என் பேரு என் பேரு மோகனா கிடையாது. சரி சரி,
ரெண்டாவது அடங்கு வச்சுக்க, மூணாவது நாள் வச்சோட திருமணம் தான். சரி மாலையாடா
மாலா
வாங்க.
ஏய், ஆ எத்தனை
வாங்க.
நீ அடிக்கலாம் கூடாது.
அடிமாட வாங்க பரம செல்வா.
நான் அடிச்சா வருமா நான் கல்யாணத்துக்கு அடிக்காத வேணாம்.
ஏங்க அவன் நலங்கு வைக்கவும் வரல, மாலை எடுத்து கொடுக்கவும் வரல, தாத்தான்னு அடிச்சுக்கிறாங்க.
என்ன மாலை கையால எடுத்து கொடுத்தா நல்லா நடக்கும்.
இதோ அது வர இரு மா மாலை
ஒரு நல்ல காரியத்துக்கு அந்த அளவுக்கு
ஒரு நல்ல காரியம்.
நான் எதுவுமே பண்ணல நான் மாலை ஆ ஆமா மாலை வாங்கி வந்தா.
நூறு ரூபாய் கொடுத்தேன். நூறு ரூபாய் கொடுத்தேன். என்ன பண்ண? என்ன தப்பு? உங்க அப்பா தானே வருவாரு, உங்க அப்பா தானே ஐயா.
ஆமா எங்க அப்பா தான் காரிட்டு போகிறாரு.
அவங்க அப்பா எங்க?
காரிட்டு காரிட்டு
நல்ல விஷயம் போக மாட்டேங்கிறீங்க.
ஏன்னா
போடா உள்ள.
அத்தான் என் இதயத்தை கவர்ந்த இளம் குமாரா.
ஆ. ஓ
ஆ
குமரனே தான்.
அதேதான் என்ன
மா பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போக தெரியாதுமா. மாலை மாத்திரம் திருமணம் செய்துக்கிறோம். அந்த கேள்வி வெயில் எரியணும். வா வா வா.
ஏங்க இருங்க, எதுக்கு பார்த்தாலும் அவசரப்படுறீங்களே.
என்ன?
இந்த மாலை எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க.
அதனால தான் உங்க கழுத்துல போட்டேன். ஆமா
இந்த பாருங்க, எவ்வளவு நாளைக்கு தான் ஆம்பளைங்க நீங்க போடுவீங்க?
ஆ
இப்ப நாங்க பொம்பளைங்க நாங்க போடலான்னு இருக்கிறோம்.
நான் தான் போடணும்.
நான் தான் போடுவேன்.
நான் தான் போடணும்.
நான் தான்
நான் தாண்டி போடணும். ஆம்பளை தாண்டி போடணும். தேட போனேன்.
எஜமா எஜமா நீ மாலை போட்டுறியா, நான் தாலி கட்டுறேன், குடும்பத்தோட பாத்துக்கிட்டோம்.
ஆ
வேற என்ன பாட்டு சண்டை போட்டுக்கிறீங்க மாத்தி மாத்தி?
ஆல்ரெடி அத்தா
என் தம்பியை போனாடி நர்சிங் பத்திக்கலாம்.
இல்ல அவர் பாத்துக்கிட்டோம்.
நர்சிங் பக்கத்துக்கு தான்.
ஏய் வாடி, நேரமாச்சு, மாலை போறேன். சரி, நாளை போற போது என் கையில் தான்.
ஆமா, அவ்வளவுதானே.
நீ போடா, நான் போடா, நீயே போடு. ஆமா.
என்னங்க அத்தா, என் ராஜா, என் சீமா, எல்லோரும்
என்னடி வெக்கமா இருக்குது. ஓ ஓ
ஏய்
நீங்க கண்ணு மூடுங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது உங்களை பார்க்கும்போது.
வரும் வரும் வைக்கம்.
சரி போடுமே.
கண்ணு மூடிட்டீங்களா அத்தா?
அமுட்டுறேன். ஓ நடக்க மாட்டேன்.
கண்ணை திறக்க கூடாது. ஒன் டூ த்ரீ சொல்லுங்களேன்.
One two three.
ஏன் மாலை ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாலை ஒழிச்சிருக்கோம்.
ஏண்டி பைத்திய செடிங்க? ஏண்டி மாடு எதுக்காக சொல்ல வாங்கினாங்க? அந்த அண்ணன் கஷ்டப்பட்டு எங்க தலை வாங்கி கொடுத்தாரு. அந்த மாடு தலை.
ஆமா
ஆ ஏண்டி இந்த தேவையா உனக்கு? இன்னொரு மாலை
அதான்
புடி. என்ன எது என்ன அடிச்சா?
நான் தான். ஏங்க நான் அடிச்சுனாங்களே, நான் அடிச்சுனாங்களே, நான் அடிச்சு நான் நினைச்சு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
கண்ணு மூடுங்களேன், உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
எதுக்கு? என்ன பரிசா?
ஆ பெரிய பரிசு கண்ணு முடியாது.
வாழ்நாள் முழுக்க இந்த மாதிரி பரிசு நீ வாங்கினதான் கிடையாது, இனி மறக்கவும் மாட்டேன்.
ஆ ஆ அம்மா நீங்க கண்ண மூடுங்கம்மா.
கண்ணு மூடுங்க.
ஐயோ இந்த உதவி எப்படா பாயிண்ட் வாங்குறீங்களோ?
தெரியலையா?
அப்பா வாங்க.
இரு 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 வலி வலி இரு வலி ஐயோ வலி இரு
அக்கா என்ன அடிக்கிறான்னு சொல்லுக்காக்கா. வலிக்குதா அக்கா? என்ன அடிக்கிறான்னு சொல்லுக்கா.
பத்தினி தெய்வம் வச்சா வாங்கிக்கணும்.
டேய் வலிக்குதா? வலிக்குது தான்டா அடிக்கிறது.
இரு
வலி வா வா.
வலிக்குதுடி.
டேய் எதுக்கு தெரியுமா? நீ யாரு?
இலவசம் இலவசம் இப்ப கணவன் ஆக போறேன்.
எப்பா எப்பா இளவரசன்? எப்படா இளவரசன்? எப்ப இளவரசன்? எப்படா இளவரசன்?
ஐயோ
டேய் எப்போது நாடு நகர சொத்து பத்து உப்பு சட்டி வரவாடி என் பேர்ல எழுதி வச்சியோ அப்பயே நீ பிச்சைக்காரன்டா, பிச்சைக்கார பையன்.
ஏய், பொழுது வெடிஞ்சா உங்க கழுத்துல தாலி கட்ட போறேன்னு நினைச்சு நேத்து என் நாடகம் பேர்ல ஏத்தி கொடுத்தேன்.
கட்டினா தானே? இப்ப நான் கட்டினாதானடா தாலியே. டேய் நீ எனக்கு தாலி கட்டினதான் உனக்கு நான் சொந்தமாக போறேன். தாலி தாலி கட்டினா சொந்தமாக, தாலி கட்டினா சொந்தமாக. டேய் இங்க வாடா, இங்க வாடா.
வா வாடா வா.
டேய் வாடா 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 டாண்டா.
ஏய், நீ குருவு தான் பேசுற போ. நீ குருவு தான் பேசுற.
ஐயோ உங்ககிட்ட ஏய் இங்க வாடா, ஒரே நிமிஷம். யாராச்சும் ஒருத்தர் எழுந்தி அவன் செஞ்சதெல்லாம் நல்லதுதான், அவனை யாரும் அடிக்காத ஒருத்தர் சொல்ல சொல்லு.
ஆயா சொல்லுங்க, சொல்லாயா சொல்லாயா.
யாருன்னா ஒருத்தர் சொல்ல சொல்லு.
அது கீழே போட்டு
ஆம்பளை தானே நீ, ஆம்பளை தானே நீ. ஏய் ஆம்பளை தானே, ஆம்பளை தானே, ஆம்பளை தானே. நின்னு பேச,
கவலைப்படாத, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, ரசம் தான் வெந்துங்குது.
நின்னு பேச. ஏண்டா பெற்றெடுத்த தாய் தந்தை என்பவர்கள் யாரு? பெற்றெடுத்த தாயும் தந்தை யாருக்கு ஒப்பானவங்க?
தெய்வத்துக்கு சமமானங்க, சமமானவங்க
தெய்வத்துக்கு ஒப்பானவங்க. அப்படி இருக்கும்போது பெற்ற பிள்ளை தவறான வழிக்கு போயிட்டானே, அவனை திருத்தி நம்ம அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்து அவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா மறுபடியும் அங்க போப்பாரா அப்படின்னு நல்ல வார்த்தை சொல்லி உன்னை அழைச்சிட்டு போனா என் வீட்டு தேடி வந்தாரா?
வந்தாரு.
உங்க ஒப்பனை என்ன பண்ண? உங்க ஒப்பனை என்னடா பண்ண அப்படின்னா
கொலை செஞ்சுட்டேன். அதாவது
பெற்றெடுத்த தாய் யாருடா? பெற்றெடுத்த அப்பா யாருடா?
இரு வர உண்மையா சொல்றேன், எங்க அப்பா ஒரு தெய்வம்.
தெய்வத்துக்கு சமம்.
நான் வந்த இடம் தவறான இடம். மகனே, நீ போற பாதை தவறான பாதைடா. உனக்கென நாடு இருக்கிறது, நாட்டு மக்கள் உள்ளனர். ஏ தாலி கட்டி உன் மனைவி அரண்மனை ஆய்ந்து கொண்டிருக்கிறா, புறப்பட்டு வாடான்னு கூப்பிட்டாரு.
நான் போகல.
ஏன் போகலன்னா என்னை யார் வந்து அழைத்தாலும் என்னை விட்டு போக கூடாது. நீ நீ தான் சத்தியவாதி வாங்கணும். தேவடியா
டேய், நான் ஆயிரம் சொல்லுவேன்டா, நான் ஆயிரம் சொல்லுவேன். உனக்கு எங்கடா போச்சு புத்தி? உனக்கு எங்க போச்சு புத்தி? ஏன்டா நான் இருந்தா இருந்துடுவியா? போறேன் நான் போயிடுவியா? இப்ப நான் அடிக்கிறேன், போறேன், போக வேண்டியது. ஏன்டா நிக்கிற? ஏன் நிக்கிற? ஒரு பெற்றெடுத்த தந்தை என்று பார்க்காம கேவல தாசி நான் சொன்னதுக்காக அப்படியே கொலை செஞ்சேன். சரி அது விடு. உன் பொண்டாட்டிக்கு என்னடா குறை? உன் பொண்டாட்டிக்கு என்ன குறை?
டேய்,
குள்ளமா இருந்தாலும் மூக்கு மூலியமா நச்சுன்னு நல்லா தான் இருக்கிறா. பார்க்க அழகா கண்ணுக்கு மினு மின்னு. ஆ, நான் சொன்னேன்னு அவளை அடிச்சியே, ஏன்டா அடிச்ச?
அதாவது
சத்தியமா சொல்றது, என் மனைவி உத்தமி பத்தினி. நாடு போட்டு நல்லவள்னா என் மனைவி தான், நல்ல செல்வி தான்.
அவ வந்து கூப்பிட்டா, வாங்கத்தான் நம்ம நாட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா.
கூப்பிட்ட ஏன் போல
போல. அதாவது
என் மனைவி விட்டுட்டு ஏன் உங்க கூட வந்தனா?
சொல்லுடா. அதுவும் உண்மைதான் ஒரு வகையில.
அதாவது தாலி கட்டிய மனைவி விட்டுட்டு உன்னுடைய வந்தனா?
இப்ப நல்லா இருந்தா அதனால
ஐயோ, நான் கொஞ்சம்
தக்க தக்கன்னு தெரியும் பாரு, நீ
நல்லா இருந்தனா அதே வார்த்தை திருப்பி கேக்குறேன். உன் பொண்டாட்டி விட நான் நல்லா இருந்தேன்னு என்கிட்ட வந்தேன். நாளைக்கு என்னோட யாராச்சும் அழகான ஒரு பெண்ணை பாத்துட்டுனா
ஆ
போயிடுவோம் நாங்க.
என்னை விட்டுட்டு போக மாட்டேன். என்னடா நிச்சயம்? ஏய் வாடா, ஏய் வாடா, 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 வாடா. என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்?
போக மாட்டேன், சத்தியமா போக மாட்டேன்.
என்னை விட்டு போக உன் சத்தியம் சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரிடா.
உன்னை
உன் சத்தியெல்லாம் தண்ணியில தான் ஏறி. பெண்ணுக்கு தாலி என்பது என்ன? வேலி. பெண்ணுக்கு தாலி என்பது என்ன?
வேலு
அப்படியாப்பட்ட தாலிய படுக்குன்னு பச்சை பந்தல தாலி அறுக்கிற மாதிரி தாலி அறுத்தடா, தாலி அறுத்த பையா அறக்கலாமா?
இரு இரு. ஓ
ஏன் அத்தை?
நான் ஏன் தாலி அறுத்தேன்?
ஏன் அத்தை? ஏன் அத்தை?
எதுக்காக தாலி அத்தனா, என் அப்பாவையும் என் மனைவி சந்தேகம் பிடிச்சி அந்த தாலி அத்தேன்.
ஆ
அந்த தாலி அத்து உன் கழுத்துல கட்டலான்னு தான் நான் தாலி அத்தேன். அப்பதான் இப்பதான் தெரிஞ்சு நீ ஒன்னா நம்ம தேவையான
உடனே நம்ம தேவையாவா?
ஏண்டா ஒரு மருமகளையும் ஒரு மாமனாரையும் சம்மதிச்சு பேசலாமா? ஏண்டா தப்பா ரைட்டா?
புத்தி கெட்டு போய் பேசு.
உன் பொண்டாட்டி தானடா, உன் பொண்டாட்டி தானே?
ரொம்ப நல்லது.
உன் பொண்டாட்டி வயித்துல உருவான கரு யாருது? உந்து தானே?
அவங்க அப்பந்து
ஒப்பனா கூட சேர்த்து வச்சு பேசுனியே, அந்த பத்தினி நெஞ்சு எப்படி புண்பட்டு இருக்கும்?
நீ சொல்லவே இல்லையா?
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தாண்டா தெரியும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? அப்போ
வலிக்குதுமா? ஐயோ
குளிர்து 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 குளிர்து. நீ அட்வான்ஸ் போட்டா இப்படி வாங்குற, எப்படி வாங்க, இப்படி வாங்குற. குளிர்து குளிர்து சொன்னல. நான் இருந்து சொத்து இழந்துட்டேன், சொந்த பந்தங்களை இழந்துட்டேன். இனி ஒரு பிச்சைக்காரன் இந்த அரண்மனை இனி ஒரு தடவை நான் என் கண் பார்வையில பட்டுட்டேன். பாத்திரத்துல போனமாக்கி மண்ணை தோண்டி புதைச்சிட்டு போயிட்டு. டேய், இந்த மோகனாவை யாரு நினைச்சேன் நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை உள்ளவடா. அப்படி இருக்கும் பொழுது என்கிட்டயே உன் ஆளை ஆட்டனே ஒட்ட நெருக்கமே அறுப்பேன். அதான் நெருக்கிட்டேன். டேய் வாடா இங்க.
ஓ போகட்டுமா?
எங்க
உள்ள தட்டுனா ஆ உள்ள வச்சுங்க.
எங்க சத்யா
ஆ சாப்பிட்டேன். அவருக்காக ரெடி பண்ணாத.
ஆ?
ஆமா சொல்லி வச்சுருந்தேன்
ஏய் சாணியா
மா போடுமாம்மா.
யாரு சாமி? அவன் யார் தெரியுமா?
சரிங்க சாணி
யாரு அவன் யார் தெரியுமா? என் தம்பி.
உன் தம்பியா?
சொல்லலாம் அந்த வார்த்தையை.
உன்னையே பாப்பான் அவன்.
அவன் அப்படியே பண்றான், அப்படியே
அந்த புத்தி போத பாரு எப்பயும்.
ஓ ஏய் இரு அடிக்க.
பண்றான், அப்படியே பண்றான், அவன் அப்படியே பண்றான்.
கீழே கீழே போடுமா, காலைல போடுமா, காலைல போடு, காலைல போடு.
டேய்
டேய் வாடா இங்க, நீட்டுற கையே.
ஓ
எதுக்கா
சோத்து
எதுக்குன்னு தெரியாதா? எதுக்குன்னு தெரியலையா? டேய், உங்ககிட்ட இனி ஒரு பைசா கூட கிடையாது. இந்த ஓட்டு எதுக்குனாக்கா, இந்த ஓட்டு எடுத்து ஒவ்வொரு வீதியா ஒவ்வொரு தெருவா ஐயோ அம்மா தாயே அப்படின்னு கதறின கண்ணீர் வடித்தன இந்த ஓட்டுல ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாய் போடுவாங்க. இனிமேல் பிச்சை எடுத்து தான் நீ சாப்பிடணும். அதுதான் இந்த ஓடு.
எனக்கு பிச்சை எடுக்க தெரியாதுடி.
பிச்சை எடுக்க தெரியாது. யாருடா வாடி போடுன்ற? யார வாடி போடுன்ற? உன் பொண்டாட்டியா? நான் பொண்டாட்டிடா?
போடுமா.
ஐயோ போயிடுற போயிரு, இந்த நாடு விட்டே போயிடுற.
பிச்சை எடுக்க தெரியாத பிச்சைக்கார பையன். இங்க பார், இங்க பாருடா, ஒரே ஒரு தடவை என் கண்ணுல பட்டுட்டு இருக்கிற இடமே இல்லாத பண்ணிடுவேன். போயிட்டு வா.
போடாங்க.